தன்னுடைய 13வது வயதில் கென்யன் டெடி ஓட்டியானோவுக்கு பியானோ இசைக்கருவி மீது மிகவும் மோகம் ஏற்பட்டது. பியானோ வல்லுநர்களால் யூடியூபில் வாசித்ததை பல மணி நேரம் கேட்டு மகிழ்வான். பியானோவை தன்னால் நேரில் பார்க்க முடியாது என்று கென்யன் நினைத்திருந்தான். அதனால் ஒரு அட்டையில் பியானோ படத்தை வரைந்து அதில் கருப்பு வெள்ளை கட்டைகளை சீராக அமைத்தான். தான் பார்த்த வீடியோக்களில் பியானோ ஜாம்பவான்களினுடைய விரல்கள் தாளமிடுவதை பார்த்த கென்யன் அதை அப்படியே மனதில் பதிய வைத்து தன்னுடைய விரல்களை தான் வரைந்த கட்டைகளின் மேல் நடனமாட விட்டான். பியானோ மூலமாக இசை கற்றுக்கொள்வதற்கு இதை தவிர அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. கென்யனுக்கு 16 வயது ஆனபோது கீட்டோ கிளாசிக் என்ற லாப நோக்கமற்ற அமைப்பு உண்மையான பியானோவை வாசிக்க அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. கென்யனுக்கு மகிழ்ச்சியில் தலைகால் புரியவில்லை. முழு நேரமும் அந்த பியானோவை வாசித்துக் கொண்டே இருந்தான். சில நேரங்களில் பள்ளிக்கு கூட செல்லாமல் அதை வாசித்துக் கொண்டே இருப்பான். அவன் தனக்கு ஏற்பட்ட உணர்வுகளை இவ்வாறு சொல்கிறான்: நான் பியானோ வாசிக்கும் பொழுது என்னுடைய நேர்மையை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. நான் வாசிக்கும் அந்த உன்னத தருணத்தில் பியானோவுடன் கூடிய என்னுடைய உண்மையான அர்ப்பணிப்பை நான் புரிந்து கொண்டேன். ஒரு வருடம் கழித்து கீட்டோ கிளாசிக்கில் பியானோ பாடம் சொல்லிக் கொடுக்க வந்த கார்டிலியா வில்லியம்ஸ் கென்யனின் திறமையை நன்கு புரிந்து கொண்டார். அவனை ஊக்கப்படுத்தினார். கென்யன் ஒரு நாளில் 6 மணி நேரம் பயிற்சி எடுத்து ராயல் பிர்மிங்ஹாம் கான்சர்வேட்டரியில் சேர்ந்து உதவித்தொகை பயின்று பியானோ கற்றான். பின் பேரும் புகழும் பெற்றான். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்யுங்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கென்யன் இந்த வேத வசனத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறான். நாமும் திகழ்வோமா?